வராக நதிக்கர ஓரம் ஒரே
ஆகிய
மாரியம்மா திரிசூலியம்மா நீ நாடாக நானில்லை தாயே.
அழகான பாடலை இந்த மேடையில் தருவதற்காக நாகமுத்து சசிகுமார் அவர்களோடு இணைந்து பாடுவதற்காக சுவா ஆகியோர் இந்த மேடையிலே இப்பொழுது உங்களோடு. நீங்கள் எல்லோரும் அவளோடு எதிர்பார்த்திருந்த இந்த பக்தி இசையிலே பாடுவதற்காக கண்ணாவர சொல்லுங்க பாடலை கேட்டிருக்கின்றோம். அந்த பாடலை தருகின்ற எமது ஈழத்து குயில் கில்மிஷா அவர்கள் இப்போதுதான் மேடைக்கு வருகின்றிருக்கிறார்கள். ஈழத்து குயில் கில்மிஷாவை நாங்கள் அன்போடு மேடைக்கு வரவேற்றுக் கொண்டு உங்களுடைய உற்சாகமான ஆதரவோடு வரவேற்றுக் கொண்டு இந்த பாடலை நாங்கள் சொர்க்கமே என்றாலும் பாடலை தான் இப்போது தரப்போகின்றோம். அதற்கு பிறகுதான் கில்மிஷா வந்து பாட போறோம். சரி, நாகமுத்து சசிகுமார் அண்ணா வாங்க.
முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடு.
பானு ஆகியோருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். மிகப்பெரிய ஒரு இசை மகிழ்ச்சியை எடுத்து செல்ல நாங்கள் வந்தோம். மனபாரத்தை கொண்டு செல்லக்கூடாது. மிகப்பெரிய ஒரு இசை சந்தோஷத்தை அனுபவிக்க வந்தோம். எனவே மன சங்கடத்தை கொண்டு செல்லக்கூடாது. எல்லாரும் அதுக்கு ரெடியா? சந்தோஷமாக இந்த நிகழ்வை நமது நிகழ்வாக, நமது அன்னை பூமியினுடைய நிகழ்வாக எல்லோரும் கொண்டாடி மகிழ்வோம். உங்களுக்கு திவட்ட திவட்ட இசையை வழங்க எங்களுடைய we major இசைக்குழுவினர் தயாராக இருக்கின்றார்கள். Alright, அடுத்த பாடல். இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த பாடல். அதாவது முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணமான பாடல் தான். ஆனால் ஆடாத கால்கள் இருக்காது, பாடாத வாய்கள் இருக்காது. நம்மளுடைய ஈழத்து மண்ணிலிருந்து தென்னகம் சென்று உலக புகழ் தமிழ் தொலைக்காட்சியான Zee Tamil சரிகமபாவில் நமது மண்ணிற்கும் உலக தமிழருக்கும் பெருமை சேர்த்து நமது ஈழத்து குயில் தருகின்ற பாடல் கண்டாவர் சொல்லுகின்ற பாடல் மூலம் எங்களை கண்கலங்க வைத்த அன்பு பாடகி இதோ உண்டு வினையில்லை என்ற பாடலோடு இந்த அரங்கத்துக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
ஆதரித்து என்னையாளும் ஐயனே, ஆறு படை வீட்டினிலே. Thank you. Thank you so much.
அருமை வாழ்த்துக்கள் கிஸ்மி கிருஷ்ணன். அருமையான பாடல். உண்மையில் எங்கள் தாயக குரலாக zee tamil தொலைக்காட்சியிலே சாதனை படைத்து சரித்திரம் தந்து எமது மண்ணில் இன்று இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கக்கூடிய வவுனியா வந்தாரை வாழ வைக்கும் பெரும்பூமி.
வணக்கம் வவுனியா, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? Okay, super super super. So டைரக்டா பாட்டுக்கே போயிடலாம். ஓகே. அது ஏன் உன்னை பிக்கப் பண்ணிடுவா?
Darling Prince, உன்னை பிக்கப் பண்ணிடவா?
Thank you, thank you, thank you.
வழி நெடுக நாட்டு மல்லி.
கனவு வந்ததில்லை.
படத்தில் வந்த பாடல் இளையராஜாவினுடைய குரலில் அச்சொட்டாக பாடக்கூடிய எமது வன்னிமண்ணினுடைய சிறந்த பாடகர் நாகமுத்து சசிகுமார் அண்ணா அவரோடு சேர்ந்து சக்தி குரோனில் பாடிக்கொண்டிருக்கின்ற வெற்றிப்படி நோக்கி போய் கொண்டிருக்கின்ற அவருடைய பெயரிலும் சக்தி இருக்கின்ற சிவசக்தி ஆகியோர் இணைந்த பாடலுக்கு நன்றி. அடுத்த பாடல் ஆட்டமா தேரோட்டமா, கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு அழகான பாடல். இந்த பாடலை பாடுவதற்காக இந்த மனிதனுடைய புகழ் பூத்த ஒரு நாயகி பாடல் பாடும் நாயகி வானத்து சூரியனே வாடா புகழ் பாடகி எங்களுடைய அன்புக்குரிய சகோதரி சுபா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
ஏ
பாடகி மலையக கோயில் அசானி என்று சொல்லப்படுகின்ற அந்த அழகான மகளினுடைய பாடகி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியது என்ன கில்மிஷா அந்த பாடல் இல்லையா? அசாண்ட பாடி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ். இப்பொழுது வரப்போகின்ற இந்த பாடல் என் ராசாவின் மனசில் இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல். இந்த பாடல் வந்த புதிதில் எத்தனை பேருக்கு அந்த பாடல் பிடிக்குமோ தெரியாது. ஆனால் இந்த பாடல் Zee Tamil Saregamapa season three மேடையில் எங்களுடைய மண்ணை சேர்ந்த ஒரு குழந்தை பாடியதால் பட்டி தொட்டி எங்கும் இந்த பாடல் உலக தமிழர்கள் மத்தியில் இந்த பாடல் பிரசித்தி பெற்ற பாடலாக இளையராஜாவுக்கு இன்னும் ஒரு ப்ரொமோஷனை இந்த பாடல் கொடுத்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த பாடல் தான் குயில் பாட்டு என்று ஆரம்பமாகும். எங்களுடைய ஈழத்து குயில், எங்களுடைய மண்ணினுடைய குழந்தை பாடி எங்களுக்கு பெருமை தேடி தந்த பாடல் கில்மிசாவை அன்போடு அழைக்கின்றோம். குயில் பாட்டு வந்தது என்ற பாடலோடு இதோ உங்களோடு சங்கமாகின்றார். எங்கே அரங்கு நிறைந்த உற்சாகமான கரகோஷம் எல்லாரும் எல்லாருமா சேர்ந்து
Thank you so much.
Narasingar ஆலயத்தில் ஒலிக்கிற கரகோஷம் யாழ்ப்பாணம் வரைக்கும் கேட்கணும் சத்தமாக. நன்றி நன்றி கில்மிஷா.
Thank you. உயிரே போ, போ, இனி நான் தானே உன் சிந்தனைக்கே வரும் தானே. Thank you so much.
சரி, நன்றி கிஷ்மி கிருஷ்ணன். ஒரு கேள்வி, ஒரு கேள்வி. Zee Tamil தொலைக்காட்சியிலே அந்த சரிகமப நிகழ்ச்சியில் இந்த ஆரம்பம், அதாவது முதலாவது சுற்றிலே முதலாவது பாடல் நீங்கள் பாடியது இந்த பாடல். சொர்ணலதா அவர்களுடைய பாடலில் தான் ஆரம்பித்தீர்கள் இல்லையா? எப்படி இருந்தது அந்த அனுபவம்?
ரொம்ப நல்லா இருந்தது. நான் என்னோட ஃபேவரட் சிங்கர் வந்து சொர்ணலதா மேம். ஸோ வந்து அஹ், ம், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது குயில் பாட்டு பாடி மெகா ஆடிஷனில் செலக்ட் ஆகி இவ்வளோ தூரம் வந்தது, டைட்டில் வின் பண்ணது. ஸோ
வாழ்த்துக்கள் எஸ்மி. நல்லதொரு நேரத்தில் இணைந்து நிகழ்ச்சியை வளைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் வவுனியா மேஜர் ரீமேஜர் இசைக்கலைஞர்கள் ஒன்றிணைந்து வழங்கும் நிகழ்ச்சியை பார்த்தும் கேட்டும் ரசித்துக் கொண்டிருக்கும் நல்லதொரு தருணத்தில் தொடர்ந்து நாங்கள் தரவிருக்கக்கூடிய அடுத்த பாடல் இந்த அரங்கத்தில்.
இசைஞானி ராகதேவன் இளையராஜா அவர்களுடைய இசையில் கவிஞர் வாலி அவர்களுடைய வரிகளில் சித்ராமையா அவர்கள் தந்த ஒரு அற்புதமான பாடல் நின்னு கோரி வர்ணம் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடலோடு நாங்கள் அழைக்கும் அடுத்த பாடகர் இந்த அரங்கத்தில் உண்மையில் zee tamil நிகழ்ச்சியிலே தேர்வு செய்யப்பட்ட ஒரு பாடகி என்று வரையறுத்திருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரி அக்ஷயா அவர்களை கரகோஷத்தின் மத்தியில் இந்த அரங்கத்திற்கு அழைக்கின்றோம்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க முன்னாடி இன்னைக்கு பாடுறது. ஸோ கண்டிப்பா கடைசி வரைக்கும் இருந்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.
அருமை வாழ்த்துக்கள் அக்ஷயா. அருமையான பாடல். சித்ரா அம்மையார் அவர்கள் தந்த அந்த பாடலை அச்சட்டாக இந்த அரங்கத்திற்கு தந்தமைக்கு வாழ்த்துக்கள். நல்லதொரு நேரத்தில் இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் வவுனியா வைரமுத்து அவர்களுடைய வைர வரிகளில் சங்கர் மகாதேவன் அவர்கள் தந்த வராகா நதிக்கரையோரம் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடலோடு நாங்கள் இழைக்கும் எங்கள் அன்புக்குரிய பாடகர் இந்திய தொலைக்காட்சியாம் விஜய் டிவியினுடைய ஏர்டெல் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியிலே பெருமை சேர்த்து சாதனை படைத்து பல்லாயிரக்கணக்கான ரசிக உள்ளங்களை தன்வசமித்த என்றும் அன்புக்குரிய விக்ரம் அவர்களை உங்கள் கரகோஷத்தின் மத்தியில் இந்த அரங்கத்திற்கு அழைக்கின்றோம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ ஒரு மக்கள் கூட்டத்துக்கு நடுவில் பாடுறது ரொம்ப ரொம்பவே ஒரு இந்த அன்புக்கு அன்புக்கு தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் இங்கே வந்தது. ஆம், ஒரே நிமிஷம். இப்போ இந்த பாட்டோட நீங்களும் சேர்ந்து பாடணும், அப்படின்னா தான் நான் பாடுவேன். ஓகேவா? நான் மைக் உங்ககிட்ட காட்டுவேன், அப்போ நீங்க பாடணும், சரியா? எல்லா பக்கமும் ஓகே. பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் காவிரி கரையில் நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்த காட்சி எல்லாம் கண்மணிய உறுத்தும். கண்ணு தக்கு தக்கு தக்குங்கு, நெஞ்சு திக்கு திக்கு திக்குங்குது, தக்கு தக்கு தக்குங்கு, நெஞ்சு திக்கு திக்கு திக்குங்குது, கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, நெஞ்சு திக்கு திக்கு திக்குங்குது, கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, நெஞ்சு திக்கு திக்கு திக்குங்குது. Thank you, thank you, ரொம்ப நன்றி. ஸோ இதே மாதிரி நீங்கள் எல்லா பாட்டுக்கும் நல்லா நீங்களும் கூட சேர்ந்து பாடினா எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். So thank you.
Wow, what amazing Vikram, super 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 singer அல்லவா, சும்மாவா? எனவே தென்னகத்தினுடைய உலக புகழ் தமிழ் தொலைக்காட்சிகள் அசத்திய பாடல்கள்.
ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம், நிக்கிறிய தெம்பா திரும்பலாம் நம்புறிய நண்பா.
சரிதானா?
ஜாலிகோ ஜிம்கானா.
அடுத்த பாடல் உங்களை ஆட்டுப்படுத்த வருகின்றது. ஒரு பழைய பாடல். எவ்வளவு நேரம் புது பாடலாம் தந்து கொண்டிருக்கிறீங்க, எங்களுடைய இசைக்கு ஏற்ற மாதிரி பழைய பாட்டு தர மாட்டீங்களான்னு சொல்லி எங்களுடைய அம்மாமார், ஐயாமார், அம்மம்மார் எல்லாம் கேட்பது எங்களுக்கு.
நாராயணன் மாரிசெல்வராஜ் அவருடைய வரிகளில் சந்தோஷ் நாராயணன் அவருடைய இசையில் சந்தோஷ் நாராயணன் மற்றும் மாரியம்மாள் ஆகியோர் இணைந்து தந்த ஒரு அற்புதமான பாடல் கண்டா வர சொல்லுங்க. அன்போடு அழைக்கின்றோம் தென்னிலங்கையின் மேடையில் ஆட்டம் போட வைக்கக்கூடிய எங்கள் அற்புதமான பாடகி சகோதரி ரோக்னிசா.
எப்படி இருக்கிறீங்க?
ரைட், உட்கார்ந்து இருக்கவங்க எல்லாம் குளிர் போல தெரியுது. ஓகே, எல்லாரும் கரங்களை தூக்கி நான் ஒன் டூ த்ரீ சொல்லும் போது கேர்ள்ஸ், பாய்ஸ், அங்கிள், ஆண்டிஸ், அப்புறம் பூந்தோட்டத்துல உள்ள ஆட்கள், அப்புறம் வவுனியா ஏரியால இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரு உற்சாகமான கரகோஷம் தரணும். எங்களோட டீனேஜருக்கும், அப்புறம் இந்த ஷோவை ஒருங்கிணைப்பு செய்தவர்களுக்கும், அப்புறம் எங்களெல்லாம் இந்த இடத்துக்கு எடுத்த அஹ், தங்கமயில் செல்வம் அண்ணாவுக்கும் சேர்த்து ஒரு கரகோஷம். ரெடியா? ஒன், எல்லாரும் two, three. Thank you. Let's start the music. Ah, சூரியனும் வெட்கமில்ல, சந்திரனும் சாட்சி இல்ல. வர சொல்லுங்க, கரண கையோட கூட்டி வாருங்க. மாடி ஆலமரம், கரண கையோட கூட்டி வாருங்க.
பாவாட கட்டையிலே பார்த்தேனே மச்சான்.
பிறந்த பாடகி அக்ஷயா தருகின்ற பாடல் கண்ணோடு காண்பதெல்லாம் என்ற பாடலோடு இப்பொழுது உங்களோடு மிக சிறப்பாகவே காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா என்ற பாடலை இவர் சீதமிழில் பாடிய பொழுது அந்த நடுவர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் உடனடியாக ரமணி அம்மாவை ஞாபகப்படுத்தினார் இல்லையா அக்ஷயா? சரி, இப்பொழுது அந்த பாடலையும் அழகாக பாடக்கூடியவர் இப்பொழுது கண்ணோடு காண்பதெல்லாம் இவருடைய குரலில் கேட்டு ரசிப்போம்.
பம பனி பம பனி பம கம ப சக சனி பனி பம கம க ச கம ப தக்கட தின் தக்கட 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 தின் தக்க ஜம். கண்ணோடு வழி நீ என்னை விட்டு பிரிவதில்லை. கண்ணும் கண்ணும் விட்டு பிரிவி ஒரு விழிகள்தான் பாபா நிரப மகரி சனி சக சகம கம ப.
ஜெகவான் நன்றி அக்ஷயா, பாராட்டுகள் பாராட்டுகள். உலக புகழ் தமிழ் தொலைக்காட்சியான ஜீ தமிழ் சரிகமபாவினுடைய சீனியர் நிகழ்ச்சியினுடைய முதலாவதாக வெற்றி ஆசனம் ஏறிய பாடகி அக்ஷயா தந்த பாடல் கேட்டோம்.
நிஜமாக இந்த இடத்திலே எங்களுடைய அன்பு அண்ணாமார் தம்பிமார், நம்மளுடைய மண் நரசிங்க பெருமான் ஆலயம் இது. நரசிங்க பெருமானுடைய ஆலயத்தில் வந்து ஏதாவது குடறுபடிகள் செய்தால் நரசிங்க பெருமானுடைய, நான் சொல்ல மாட்டேன், அவருடைய தண்டனைக்கு உள்ளாக வேண்டி வரும். எனவே தயவு செய்து நீங்கள் அனைவரும் பொறுமையாக இருந்து இந்த நிகழ்வோடு இணைந்து கொண்டால்தான் நிகழ்ச்சியை தொடர்ந்து சுவைப்பட தொகுத்து வழங்க முடியும், கொண்டு செல்ல முடியும் என்பதை அன்போடு தெரிவிக்கின்றோம். இந்த வேளையிலே சகோதர மொழியில் நாம் ஒரு முறை அவர்களுக்கு நன்றி கூறுகின்றோம். என்னடா சகோதர மொழி பேசுகின்றார்கள் என்று எங்களோடு குவிக்க வேண்டாம். මෙතනට සිට ආරක්ෂාව සැපයන ශ්‍රී පොලිසියේ සියලු නිලධාරීන්ට අපේ ගෞරවාන්විත ස්තුතිය පුද කරගන්නවා. ඔයගොල්ලෝ
மாலை ஒரு பாவையானது.
போட்டு பாட்டுன்னு சொல்லு, பெருசா போசல போட்டுங்களே ஆளுங்கம்மா கத்தியா கிட்டுது இங்க பாரு.
Hey, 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 hey. One, two, three, four. Hey. இதை கேட்க கேட்க கொடுமை. இந்த ஒரே ஒரு request. Thank you.
One one two. நிச்சயமாக உங்களுடைய கிராமத்தினுடைய மிகப்பெரிய ஒரு உற்சவ நிகழ்வோடு இணைந்து நிகழ்ச்சியை படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் தொடர்வது காதலன் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல். இந்த வகையில் மனோ சுவர்ணலதா ஆகியோர் இணைந்து வழங்கிய முக்காலா முக்காபலா என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடலோடு இணைந்து கொண்ட ஒளித்தோட்ட குரல் அன்புக்குரிய விக்ரம் அவரோடு இணைந்து கிஸ்மி கில்சன் ஆகியோரை அன்போடு அரங்கத்திற்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து வரும் பாடலோடு இணைந்து கொள்ள.
பதிலே சொல்லு காதலா.
ஓயே ஓயே ஓ ஓயே ஓயே ஓ.
கொண்டமைக்காக தென்னிந்திய பின்னணி பின்னணி பாடகி அக்ஷயா அவர்களுக்கு எமது ஆலயத்தின் சார்பாக இந்த உயரிய கௌரவத்தினை இப்பொழுது வழங்கி சிறப்பிக்கின்றோம். ஆலய பரிபாலன சபையினர் உங்களுடைய உற்சாகமான கரகோஷம் அவர்களுக்கு. இனிமையான குரல் வளத்தோடு அற்புதமான பாடல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அக்ஷயா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். லட்சுமி நரசிங்க பெருமான் திருவருள் என்றும் அக்ஷயாவுக்கு கைகூடி இருக்க வேண்டும் என பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். எல்லோருக்கும் மகிழ்வை தருகின்ற நாள் திரு விக்ரம் அவர்களுக்கான அந்த கௌரவத்தினை எங்களுடைய ஆலய பரிபாலன சபையினுடைய பாடகி அன்புக்குரிய சகோதரி கில்மிஷா அவர்களை அன்போடு மேடை கிடைக்கின்றோம். Zee Tamil title winner எமது ஆலயத்தினுடைய இந்த இசை நிகழ்விலே வந்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கில்மிஷா அவர்களை பாராட்டி இந்த உயரிய விருதினை வழங்குவதற்கு பெறுவதற்காக நாங்கள் அன்பு கூர்ந்து அழைத்து நிற்பது கௌரவமாக ரோக் நிசா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தென்னிந்தியாவில் இருந்து வருகை தந்து பாடல்களை இலங்கை திருநாட்டிலே தென்னிந்திய பாடல்களுக்கு ஒப்பாக பாடல்களை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ரோக் நிசா அவர்களுக்கான அந்த கௌரவத்தினை வழங்குவதற்காக.
குங்குமத்தில் கரைச்சவளே
உடம்பில் வழியும் சர்க்கசிய.
ஹே உன்னை தானே நீயா நானா ஆட்டங்கள் மே அறிந்தவன் மயிலின் ஆட்டம் முடியுதா?
அழகான பாடல் மிக அற்புதமாக தந்திருந்தார்கள்.
வைக்காம போனாலும் மல்லி வாசம்
இந்த பெண்ணோட சகவாசம்.
அவர்களுடைய வரிகளில் வந்து ஆண்ட்ரியா தந்த ஓ சொல்றியா மாமா ஓஹோ சொல்றியா என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடலோடு இந்த அரங்கத்தில் நடனத்தோடு இணைந்து கொள்ள நாங்கள் அழைக்கும் அன்புக்குரிய பாடகி சகோதரி ரோக்மிசா.
எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? டி மேஜரோட இணைந்து சந்தோஷமா இருக்கிறீங்களா? மியூசிக் டி மேஜர் நாங்க ஸ்டார்ட் பண்ணலாமா? Okay, let's start the music. சொல்றியா மாமா, சொல்றியா மாமா? ஊனா ஊனா. பெரிய பெரிய மனுஷன் இங்கு ஒரு சிலர் இங்கே வருவாங்க. போடு வச்சங்க விளக்கு அணைச்சா போதும் எல்லாம் விளக்கு மாறும் ஒண்ணுதாங்க. சொல்றியா மாமா, மாமா? Thank you.
அருமை வாழ்த்துக்கள் ரோக்மிசா. அருமையான பாடலோடு இணைந்திருக்கின்றோம். ஏ மேஜர் இசைக்கலைஞர்கள் வழங்கிக் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியில் தொடர்ந்து நாங்கள் தரவிருக்கக்கூடிய அடுத்த பாடல் யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய இசையில் வெளிவந்த பாடல், கங்கை அமரனுடைய வரிகளில் சுசித்ரா மற்றும் சிலம்பரசன் ஆகியோர் தந்த வச்சிக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடலோடு இணைந்து கொள்ள நாங்கள் அழைக்கிறோம் விக்ரம் அவரோடு இணைந்து அன்புக்குரிய பாடகி சகோதரி சுத்திகா.
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி. அது மாதிரி ஒரு ரிக்வஸ்ட், டான்ஸ் ஆடுறவங்க கொஞ்சம் மேல உட்காந்துருக்கவங்க மேல பாத்துக்கோங்க, பெரியவங்களாம் உட்காந்துருக்காங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரியா? கருவாடு ஊற வச்ச சோறு.
கொல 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 கொல.
Who's the hero? Who's the hero?
மாயம் மந்திரம் கூட
One, two,
சத்தமாக எல்லாரும் சேர்ந்து கில்மிஷான்னு கூப்பிடுங்க பாப்போம். யாழ்ப்பாணத்துக்கு கேட்கிற மாதிரி இருக்கு. கில்மிஷான்னு கூப்பிடுங்க. Super super. Right, ஒரு பாடல் எங்களை அதாவது பி மேஜர் இசை
இசைக்கலைஞர்கள் வாழ்த்துக்கள், நன்றிகள் அன்பு உள்ளங்களே.